ஆ தண்ணி வார்த்தை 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 வார்த்தை. ஆ ஹா ஆ ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ஆ இழுத்துருவாங்க. ஹா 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 ஒன்றும் இல்லை, அவ்வளோதான். ஸ்கைஃபாலு ஒரு மாதிரியாகவே வர்றா. இன்னைக்கு கொஞ்சம் கத்துறா. எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கு எது குட்டி போட போகுதான்னு தெரியலை. நில்லுடா வரட்டும்டா. ஏ கண்ணு மையே கண்ணு மையே இருக்கிப்பாண்டி, நிற்க மாட்டாங்க. வரட்டாவா ஸ்கைஃபால் இப்போ தான் ஒரு வழியாக கூட்டத்தை வந்து சேர்ந்தா ஒரு மார்க்கமாகவே இருக்கிறா. திரிசா பொறுமையாக ஏறவும், உனக்கு வயசாயிடுச்சு. வயசாகி நீ தெனாவட்டு மாதிரி சீக்கிரம் கிளவி ஆக போகிற தெனாவட்டு. எப்படி பொறுமையாக நடக்கிறா அவர். எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் வைரம். நேற்று நல்லா வேப்பங்குலையை காலையில் சாயந்தரம் கட்டி விட்டேன். கொஞ்சம் ஈபியில் ஈபிக்காரங்க ஊருக்குள்ளே இருக்க மரத்தெல்லாம் வெட்டி தள்ளுறாங்க. அதனால் வேப்பங்குலையை கட்டி விட்டோம். இன்னைக்கு காலையில் விடிய காலையில் ஒரு அஞ்சு மணிக்கு எந்திரிச்சு எல்லாத்தையும் கட்டி விட்டோம். ஒரு அஞ்சு கட்டு நல்லா திண்டாங்க. அதனால் பயவில் எவனுக்கு மேயிருக்கு ஆசை இல்லை. ஸ்கைஃபால் வேறு என்னாண்டே தெரில, மொத்தம் நடக்க மாட்டேன்றா. சரி வாங்க கடை கடன் ஆரம்பிப்போம். ஏ மேயிருக்கு பயவில் பசி எடுக்கல. ஏன்னா நல்லா ஊருக்குள்ளே இருக்க மரம் அந்த வயர் உரசதில் லைனில் உரசுற எல்லா மரத்தையும் வெட்டி தள்ளிட்டாங்க. அந்த கொப்பை வைப்பா மரத்தை வெட்ட மாட்டாங்க, அந்த கொப்பை வெட்டுறாங்க. அதிலே பயவில் நேற்று ஒரு மூணு கட்டு, இன்றைக்கி ஒரு மூணு கட்டுக்கு இருக்குது. இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு காலையிலையும் சாயந்தரம் கட்டி கட்டி விட்டா பயவலைக்கு வேப்பங்களை நல்லா கட்ட எல்லா வாண்டு தின்றாங்க. நம்ம வாண்டிக்கு தான் இப்போ வேப்பாளு ஒத்தலே விட மாட்டாங்க, நல்லா தின்றாங்க. ஏன்னா இங்கே காஞ்சிபுரம் கடிச்சு போகிறாங்க. அது போக நானும் உங்ககிட்ட சொல்லணும்னு சொல்லணும்னு நினச்சேன். ஸ்கைபாலு ரெண்டு, அதாவது ஏற்கனவே மொதல் ஈத்து இதுக்கு முன்னாடி ஈத்துல கொஞ்சம் ஒரு காம்பு சோடையாக இருந்துச்சு. மடி நோய் வந்து இப்போ சரியாயிடுச்சு. இப்போ ரெண்டு காம்புலையும் பால் இறக்கியிருக்கா. ஆனால் பால் வருமா என்னன்னு தெரியல. பால் விளையாட்டி ஏதாவது சோடையாயிருச்சுன்னா மருந்து இருந்து இருந்தாரா சொல்லுங்கள். அந்த பால் காம்பு வருமா, எதுவும் அந்த சோடையான காம்பு திருப்பி நல்லா ஆகுமா, ஏதாவது மருந்து தெரிஞ்சால் சொல்லுங்கள். எனக்கு தெரிஞ்சு கேட்டு பார்த்து டாக்டர்கிட்ட கேட்டு பார்த்துட்டு யாரும் சரியான மருந்து சொல்ல மாட்டாங்க. ஆனால் பால் இறக்கிறங்க இந்த வட்டம் அந்த காம்பில் இறக்குற மாதிரி தெரியுது. பார்ப்போம், ஏன்டா பின்னாடி பீச்சு விட்டு பார்த்தா தெரியும். இப்போ தொடக்கூடாது, கொஞ்சம் வலிக்குது போல். நிறைய நண்பர்கள் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க பால் இல்லைன்னு நான் சொல்லியிருந்த வீடியோவில். அதுக்கு பருத்தி வத்தை வைங்க வைங்கன்னாங்க. அது நிறையா பேர் சொல்லியிருந்தாங்க. ஆமாம், பருத்தி வதச்சா நல்லா கொஞ்சம் பால் ஊறும். அதான் வச்சுக்கிருக்கேன் நண்பா இப்போதைக்கு. ஏன்னா மூணு பேர்த்துக்கும் பருத்தி விதை மூணு, இந்த கன்னிக்குட்டியும் திங்கும், தென்னாவோட திம்பா, டைனோசர் சொல்லவே தேவையில்லை. எல்லாத்தையும் வச்சுக்கிருக்கோம். ஸ்கை பாலுக்கு வச்சு தான் ஆகணும். ஏன்னா அந்த உப்பு கரை இருக்குல்ல, இந்த அருகை கடிச்சு கூட பால் உரிச்சுங்க. என்ன தெரியல, அந்த மூணு நாள் அந்த வயக்காட்டு பக்கம் போனது பாலே ஊற மாட்டேங்குது. எங்கிட்ட தெனாம டைனோசருக்கு ஊறுதுங்க, தெனாவட்டுக்கு ஊரில், கன்னிக்குட்டிக்கு ஊரில். பார்ப்போம் இன்னைக்கு கொஞ்சம் எங்கிட்ட அது இடத்த சேஞ்ச் பிளேஸ் மாற்றுவோம். ஆனால் பருத்தி விதை வச்சுக்கிட்டு தான் இருக்கும். கொஞ்சம் பரவாயில்ல, பால் ஊறுது. பால் ஊறுறதுக்கு வேறு மருந்து இருந்தால் யாராவது புதுசாக இருந்தால் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன், மற்றவங்களும் தெரிஞ்சுக்கிடுவாங்க. எனக்கு தெரிஞ்சு பருத்தி விதை, அது போக நவதானியத்தில் எல்லா தானியங்களும் ஏதாவது ஒன்று சேர்த்தா கொஞ்சம் பால் ஊறுவாங்க. வேறு இருந்தால் சொல்லுங்கள். எங்கிட்டோ கேரளா பக்கமாக எங்கிட்ட நல்லா மழை பெய்யுதுங்க. அதனால தான் ரெண்டு நாள் நல்லா கிளைமேட்டு அப்படியே கூலிங்காக இருக்குது. இதேமாரி வெயில் அடிக்காமல் இருந்துச்சுன்னா அன்றைக்கி ஃபுல்லாக நல்லா தான் இருக்கும் பசங்களுக்கு. என்ன ஆடுகள் கொஞ்சம் சரியாக மேய மாட்டாங்க. வெயில் அடித்தா சுரின்னு அடித்தா தான் டக்கு டக்குன்னு மேய்ஞ்சி நல்லா நினைப்பாங்க. இதுன்னு அசால்ட்டாக படுத்து படுத்து எந்திரிப்பாங்க. ரொம்ப நாளாச்சு இந்த மரத்துக்கு வந்து நல்லா இலையெல்லாம் தழுத்துருச்சுங்க. தழுத்துச்சு, பூ விட்டுருச்சு. கரெக்டாக பிஞ்சு வர டயத்தில் ஆடி மாற்ற காற்று அடித்து அந்த பிஞ்செல்லாம் ஊற்று விட்டுரும். அது எப்பயுமே வர்றது. ஒன்று ஒன்று இதில் தப்பிச்சு வருது, ஒன்று ஒன்று வருங்க. அதுவும் எவ்வளோ தெரியுமா, ஒரு மரத்துக்கு வெறும் பத்து தாங்க இருக்கும். ஆனால் இந்த வட்டம் அது கூட இல்லை. அந்த மரத்தில் வேண்டாம் இருந்துச்சுங்க, இந்த மரத்தில் இல்லை. இதில் துப்புரவாக இல்லை, ஊந்து வச்சு. இதான் ஒரிஜினல். இது வந்து இரண்டாம் தரம் பி, அது வந்து ஏ கிரேடு நினைக்கிறேன். சரசு வேமாவா சரசு நட்டையா பாரு, எங்கள் டைனோ சரசு நட்டையில நடையோ நட இப்படி வந்து விருக்குன்னு மரத்தமில் ஏற வைக்கலாம். ஏதோ ஒரு நாட்டில் தாங்க மா ஆடெல்லாம் மரத்தில் ஏறி அந்த ஏதோ ஒரு மரத்தில் அது ஒரு பழமாக இருக்கும், அந்த பழத்தை சாப்பிடும், அந்த மரத்தில் நிற்கும், அந்த பழத்தை திண்டு அந்த இடத்துல அந்த ஆடு மேய்க்கிறவங்க கீழே நிற்பாங்க. அந்த சாணி கீழே போடும், அந்த சாணியை பிறக்கி அந்த சாணியை கழுவி அதுலேருந்து கொட்டை இருக்கும் அந்த பழத்தை, அந்த கொட்டையை உருக்கி எடுத்து வச்சு ஒரு எண்ணெய் மாதிரி வருமா. அந்த எண்ணெய் விலை உயர்ந்த எண்ணெயை அந்த எண்ணெயில தான் விற்று அவங்க பொழப்பு நடத்துகிறாங்க. அந்த ஏரியா நம்ம அந்த ஏரியாவில் வந்து தரம் வச்சு அவ்வளோ கிடையாது. இந்த மரத்தை அந்த மரம் தானே, அந்த மரத்தில் ஒரு ப அந்த ஒரு சீசன் பழம் வரும், அந்த பழத்தை திண்டு வரும். நான் கேட்டேங்க இதை பற்றி, நான் உங்களுக்கு அந்த ஃபோட்டோ கட்டாக இருந்தால் ரெடி பண்ணி உங்களுக்கு பா காட்டுறேன். அது நான் பார்த்தேன், அது உண்மையில் நடந்தது. உண்மையிலே அந்த ஏரியா ஃபுல்லாக அப்படி தான் பண்ணுறாங்க. நம்ம ஏரியாவில் நம்ம இந்தியாவிலே ஒரு ஆடு கூட இந்த மரத்தில் ஏற மாட்டேங்குதாங்கங்க. சில இடத்துல யூடியூப் வீடியோ நிறையா பார்த்துருக்கேன், ஆடுகள் அசால்ட்டாக மலையில் ஏறும், மரத்தில் ஏறும், நல்லா அந்த மாதிரி இருக்குது. நம்ம ஏரியாவில் ஒரு எந்த வகை கூட இல்லை. சரி, நம்ம தமிழ்நாட்டில் அப்படி இருக்குண்டா, வடநாட்டிலையும் எந்த ஆடும் அப்படி கிடையாது. ஆனால் எக்கு போகிறதுக்கு தான் லாய்க்கி வாரு. எக்கு போகணும்னா எந்த மரத்தில் எக்கு போட்டுருவாங்க. ஆனால் மரம் இவ்வளோ மரம் ஏற மாதிரி இருந்துச்சுக்க, புல்லு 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 மரத்தில் ஏறி நல்லா ஒரு நாள் ஃபுல்லாக அந்த மரத்தை திண்டு காலி பண்ணிடுவாளுங்க. மரம் என்கிட்ட ஏற தெரில பயவில்லைக்கு. ஒரு குரூப் என்னன்னா உப்பு அரு வேணாண்டுது, ஒரு குரூப் என்னடா செந்தொட்டி வேணாண்டுது. இவங்க என்னத்த செய்ய ரெண்டு குரூப் போகிறாங்க. ஒரு மந்தையில் இருக்க ஆடு கூட்டம் ஆளாளுக்கு ஒரு நாற்பது நாற்பது முடிவு எடுக்கிறீங்க. இவங்களை எங்கே திருத்த முடிய, இவங்கெல்லாம் கட்டுப்படுத்த முடியல. இது ஒரு குரூப்பு, இந்த அங்கே ஒரு குரூப் வந்துக்கிற பார்த்தியா, எப்படிலாம் சேர்த்துக்கிறான். இவங்களை இப்படி சேர்க்கறது ஒரு பெரிய வேலையாக இருக்குங்க. ஆளாளுக்கு பிரிஞ்சுக்கிறாங்க. என்ன நேற்று நல்லா சோளத்தவா பெருக்கி நீ திண்டியான்னு தெரில, அந்த கச்சா மகன் நல்லா திண்டியான், நட்டு திண்டா, நல்லா பெருக்கி பெருக்கி கொடுத்தேங்க. இப்போ இன்னும் செமிக்கு சத்து வேணும் உனக்கு, இன்னும் செமிக்கு சத்து இல்லை, இன்னும் கொஞ்சம் ஆறு மாதம் மேலே ஆகணும். அவன் பரவாயில்ல, கெட்டா குட்டினாலும் செமிச்சு புரியான், தள்ளி கொடுத்து புரியான். மொழி பையன் ஏதோ நொண்டி அடிச்சுட்டே வர்றான், இவனை கரெக்டாக பிடிக்கணும். நில்றா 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 நில்றா, அப்படியே அசையாமல் நில்றா. என்னடான்னு பார்ப்போம். முள்ளு முள்ள காண மாட்டா, ஒன்றும் தெரிய மாட்டேன்னு தெரியல, சேராக போச்சு. ஒன்றும் இல்லைடா, பார்ப்போம். மதியம் டைம் இருந்தால் தான் பார்க்கணும். நான் வயக்காடுக்கு தான் போகிறாங்க. வயக்காடுக்கு நேரம் போக வேணான்னு பார்த்தேன். இப்போ வயக்காடுக்கு தாங்க நேரம் அங்கே தான் இழுக்கிறாங்க. முந்தா நாள் ஒரு மூணு மணி நேரம் பெஞ்ச மழைக்கு இந்த இடமெல்லாம் லைட்டாக பசப்படிச்சிச்சுங்க. லைட்டாக மழை பெஞ்சிச்சு. அந்த மூணு மணி நேரம் நல்ல மழை தான், அதுக்கு லைட்டாக பசப்பு வந்துருச்சு. அவ்வளோதான். திருப்பி வெயில் அடிச்சுன்னா புல் அவ்வளோதான் கருகி போகும். நல்லா பசப்பாக இருக்கா, நல்லா ரெண்டு ரெண்டு தான் வெயில் அவர் நல்லா ஸ்கைஃபால். நான் சரசு, இந்த கிணத்துல இருக்க மொட்டை கிணத்துல வேப்பங்குளம் இருந்துச்சு, அது நல்லா வளர்ந்துருச்சு. ஆனால் எட்டாதுங்க இது. பசங்க பார்த்தாங்கன்னா வேப்பங்குளம், ஏன்னா வீட்டிலே தின்ட்டாங்க, போர் அடிச்சிருக்கோம். என்னைக்காவது வீட்டில் இல்லாத அன்னைக்கு இதை வந்து தின்ன விடணுங்க. இதா இதெல்லாம் எட்டி தின்னுவாங்க. நல்லா தாங்க இருக்குது தண்ணி. தண்ணி அப்படியே கிடக்காங்க அந்த கிணறுல, தண்ணி மாறாமல் கிடக்கு. வேப்பங்குளம் நல்லா வளர்ந்துருச்சு. என்ன அந்த அங்கெல்லாம் எக்கு போடாமல் பார்த்து திங்க விடணும். சினை ஆடை பக்கத்தில் மட்டும் நிற்க விடாமல் பார்த்துக்கணும். கல் பழைய கட்டடம் அப்படியே இருக்குங்க. இந்தா விழுந்திருக்கு. இந்த அதெல்லாம் இப்போ இப்போ விழுந்தது. இந்த பன்னி மான் ஏதாவது வந்து தின்றுக்கும் எக்க போட்டு, அதனால தான் அந்த கல் கட்டடம் ஒன்று வந்து அங்கே ஒன்று அங்கே ஒன்று விழுந்துருக்குங்க. ஆனால் தண்ணி அப்படியே நிற்கிதுங்க. இது ஆழம் எவ்வளோன்னு தெரில, இவ்வளோதான் இருக்கா இன்னும் அதிகமாக இருக்கான்னு தெரில. அண்டே என்ன மேய்ச்சிட்டியா? மேய்ச்சி பசி எடுக்காமல் இருக்கா அவனுக்கு? வெத்தலை எதுவும் போடணுமா?
வந்து நிற்கிறா அவரு போய் மேயே. நம்ம பால்வாடி பலூனு படுத்துருச்சு. நான் பலூன் பாய்ஸ் என்ன அந்த வெத்தலை போடுறீங்க? காலையில் திண்ட வேப்பம் கோலம் இப்போ தான் உங்களுக்கு வேலை செய்யுதா? ஆ பலூன் பாய்ஸே நல்லா வெத்தலை போடுங்க. சுக்கு அரைச்சி ஊற்றுவாடி செமிக்கிறதுக்கு. ஆ செமிக்கிட்டு கொஞ்சம் ஆ நல்லா வேட்டை. அவ்வளோதான், ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு தாண்டி இருக்கும். அதுவும் காலியாக போகுது. என்ன செய்ய போகிறோன்னு தெரில. எந்திரி எப்படியா வா வாங்க போ. ஏன் நடுத்தரு நண்டு நம்ம அணுகுண்டு என்ன படுத்துட்ட நீ ஏன் அதுக்குள்ளே என்னாச்சு? சோளம் திங்க போமாடி. ஆ சோளக்காட்டில் இந்த சோளமாக திட்டு பாய்ப்புள்ள எல்லாமே சோளம் நல்லா வெறுத்துட்டாங்க. நீ திங்கலாம் இன்னும் நிறையா கிடக்குங்க அங்கே. என்னை கேட்டால் இன்னும் ஒரு ரவுண்டு சுற்றுனாயிடா ஒரு ரெண்டு மூணு சோளத்தை பொறுக்காங்க. நேற்று நான் இவ்வளோத்த நிறைய எடுத்து எடுத்து கொடுத்தேன். எங்கிட்டாவது தேரட்டும்னு பார்க்குறேன். எப்படியா அடித்து முடிச்சு இவ்வளோ தேத்தணுங்க. அடுத்த தடவை இதோட தலையத்தில் ரெண்டு குட்டி, ரெண்டாவது ரெண்டு குட்டி, அடுத்த இது சொல்ல முடியாது எப்படி இருக்குன்னு தெரியல. அதனால் பையன் உள்ளையா தேத்தி உடம்பு அதுக்குள்ளே கொஞ்சமாவது ஏற்றிடணும் மழை காலத்துக்குள்ளே. என்ன நண்டே இந்த முகத்தை காட்டவும் ஏன் வெக்கமாக இருக்கா? ஆ நண்டு அணுகுண்டு. முதல்ல அந்த பக்கம் வந்தால் விழுந்து ஓடுவாங்க. உள்ளே போயிருக்கு மனசு இல்லை, அப்படியே ஏன் போகணுன்றாங்க பாரு. அடுத்து அடுத்து நீ தூங்க போறியா? தூங்கு, நல்லா தூங்கு, கருவாச்சி காய்ச்சி தூங்கு. போய் கொஞ்ச நேரம் நிற்பாங்களான்னு பார்த்தேன். ஏய் ஓடு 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 உள்ளே போங்க. இங்கேனே ரெண்டுக்கிறீங்க பொழுது கடத்த போகிறீங்க. ஓடு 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 உள்ள ஓடு ஓடு. ஏத்தே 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 பூச்சை நிறையா ஏத்தே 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 ஏத்தே. ஓட்டத்தை பாரு, நல்லா ஒருத்தி தான் வெடிப்பாக இருக்கா. என்ன இப்படி படுத்து படுத்து எந்திரிச்சுக்கிறீங்க? யாரும் சோளக்காடு போகிற மனசு இல்லையா? பாடுறா எப்படி நிற்கிறாங்க இவர் போகிறதுக்கு மனசு இல்லாமல். நில்லுங்க, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்புறம் சாயந்தரம் மழை பெய்யும், அப்புறம் வீட்டுக்கு ஓடுமே. இங்கே எப்படி அசை போட்டு நிற்கிறாங்க பாரு. ஆ ஆத்தே இவங்க மட்டும் வந்துட்டாங்க. நம்ம ஸ்கைஃபால் எங்கே இருக்கான்னு தெரியுமா? அதோ இருக்காங்க, அந்த தெரியுதா கருப்பா எங்கே நின்றுட்டு அவள் வர முடியல அவளால். சரி இவங்கள திருப்பணாக்குறேன், இவங்க ஒரு பக்கம் ஒரு கச்சா தான் இழுத்து போகிறாங்க. எங்கே போகிறீங்க? அது எங்கே இருக்குது? நீங்கள் மேய்கிற மாதிரி தெரில. இன்றைக்கி என்னமோ அப்படி நடையாக நடக்கிறாங்க. ஓடுங்க நல்லா வீட்டிலேயே வேப்பங்குழி தின்றதுக்கு நீங்கள் அப்படியே மேயாம சுற்றுறீங்களே. மழை வர போகுதே. இல்லைங்க இல்லைங்க, நான் போய் கூட்டு வரேன். அவளை அவ இருந்துக்கிட்டாளா? அவளை இங்கே கூட்டு வரணும். என்ன குட்டி ஈத்தளிக்கிறியா? அப்படித்தான் தெரியுது. வா முடியா நம்ம இடத்து போவோம். இந்த ஈத்தளி எப்போ தான் ஆரம்பிச்சிட்டாங்க. முடியா பா பா. ஸ்கைபால் வேறு ஈத்தளிரா. இவங்க ஒரு பக்கம் வேறு போயிட்டாங்க. நீ நினச்சேன் இன்னைக்கு ஏட்டிக்க முடியாதான் நடக்க போகுது. அங்கிட்டு அங்கிட்டு போயிடுச்சுங்க. ஓடி ஓடி போங்க போங்க, நான் ஒன்று சேர்ப்போம் போ. ஓடு ஓடு ஓடு. அவள் எங்கேயோ சோளக்காட்டில் நின்றுருக்கா, போய் கிட்ட போய் பார்க்கணும். போங்க நேரா ஓடு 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 ஓடு. எங்கே வர ஸ்கைபாலே? நெல்லு வீட்டுக்கு தாங்க போவா. எப்பயுமே குட்டி போகணும், நான் வீட்டுக்கே போயின்றேன். இங்கெல்லாம் போட்டேன் என் பிள்ளை அழுக்கு இடத்துல போடக்கூடாது, என் பிள்ளை சுத்தமான இடத்துல இருன்னு நினைப்பா. நெல்லு இங்கேயே வீட்டுக்கு போகிறவங்களும் எப்படி ஈன்ற மாதிரின்னு தெரியுதுங்க. வேணா எங்கேயும் போய் நீ வாடுக்கு தனியாக போய் இருப்பா. நெல்லு நெல்லு பரா வீட்டுக்கு தாங்க போகிறா. நான் வீட்டிலே படுத்துக்கிறேன், இங்கே படுக்க மாட்டாங்க. போன ஈத்துல இப்படி தான் பண்ணா, இந்த ஈத்துல இப்படி தான் பண்ணுறான். கைப்பாலே ஒன்றா பார்ப்பனா அவர் அவங்க வர வராங்க, அவனை பார்ப்பனா, இதை பார்க்க அதை பார்க்கவா. இது ஒரு பக்கம் போகுது, இது ஒரு பக்கம் இழுக்குது. நான் வீட்டுக்கு போவேன்னு இழுக்குது. இவங்க போகிற பார்த்து வீடு வீட்டுக்கு வந்துருக்காங்க. நில்ற இல்லை ஏன் யாத்தே நான் பாட்டு பேசிக்கிறேன், கதையாக பேசிக்கிறீங்க. ஏன் யாத்தே இவாட்டு நடந்துக்கிட்டே இரு, நான் பாட்டு பின்னாடியே வந்துக்க வேண்டியதான். மொத்தம் எல்லா பேரும் வந்துக்கிட்டு இருக்காங்க. இவங்க போய் அந்த எப்பயும் படுக்க போகிற இடத்துல போய் நிப்பாட்டானுங்க. போய் நடந்துக்கிட்டே தான் போய்க்கிருக்கா. போய் அங்கே போய் படு, அதான் நான் சுத்தமான இடம். கைப்பாலே இதில் படு, அப்படியே படு. ஹா ஹா படு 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 படு. இங்கேயும் போகாத, இங்கே படுத்தா உனக்கு சேஃப்டி, நான் பார்த்துக்கிடுவேன். ஹோ ஹோ நெல் நெல் ஹா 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 நெல் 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 படுத்துக்க, சுத்தமான இடம். வா வா எல்லாம் வரட்டும். ஓடி அந்தா இந்தா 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 வாங்க வாங்க, கொஞ்ச நேரம் வந்து படுங்க. சாயந்தரத்துக்கு அப்புறம் கூட மேய்ச்சிக்கிருவோம். நம்ம கெட்டா பையனை கண்டிப்பாக கட்டி போட்டுருணும். ஏன்னா அவன் பாட்டுக்கு வந்து முட்டி பிடிவான், அவனை கட்டி போடணும். அப்போ தான் எல்லோரும் ஒன்று ஒன்று படுப்பாங்க. வாங்க வாங்க வந்து படுங்க படுங்க. ஹா ஹா பொறுமையா வா. வரும் இப்படி ஓடுனா என்னையா பால் இருக்குமா? தெனாவட்டு எப்படி ஓட்டம் பிடிக்க சின்ன பழம் எனக்கா. ஆடு தானே வருது, அதானே பேயா வருது பின்னாடி. ஓட்டம் பிடிச்ச ஓடியாருங்க. ஸ்கைபாலே நீ ஒருத்தி தான் என்ன நம்ப மாட்டேன். நான் குட்டியை போட்டு நான் விட்டுட்டா போகிறேன். நம்பாமல் போய்கிட்டே இருக்க. வீட்டுக்கு தான் போகிற. ஹாய் ஹா இவ வீட்டுக்கு தாங்க நோங்குறா. இங்கே படுக்கிற மாதிரி தெரியல. இவ எப்பயுமே அப்படித்தாங்க. இப்போ என்னை கம்மாயில் இணைய மாட்டான், வீட்டுக்கு தான் போவா. இவ புத்தியை மாற்ற முடியாது. படுத்துட்டாங்க படுத்துட்டாங்க. எப்படியோ ஒரு வழியாக இந்த இடத்த அவளே பார்த்தா. இப்போ படுத்துட்டா. கத்துறா அவர் கருவாச்சி. எங்கள் அம்மா கத்துறா, நானும் கத்துறேன். கத்துறா கருவாச்சி. உங்கள் அம்மா குட்டி போட போறாடி. சரி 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 பாடு பாடு பாடு. ஆ அப்படியே பாடு. நீ இத்தனை ஏத்துண்டவா, நீயே கொஞ்சம் இதாக தாங்க இருக்கா. அவளால முடியல. படுத்து படுத்து இன்றைக்கி ஒரு நாலு தடவை படுத்தா எழுந்திரிக்கிறா. பாடு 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 பாடு. என்னடா இது கொஞ்சம் இருக்குது. இப்போதான் லைட்டாக கொஞ்சம் கொஞ்சமாக அந்த அணத்துறா. அக்கியெல்லாம் வெளியே வந்துருச்சுங்க. நான் படுத்தா குட்டி வந்து அப்படியே தலை காலோட தான் வரும். படுக்கணும் வசமாக படுத்துட்டாலும் அந்த முள் எல்லாம் சுத்தம் பண்ணி ஒதுக்கணும். பாப்பா எந்த இடத்த சூஸ் பண்ணுறான்னு. ஒரு முள்ளாக இருக்குது. முள்ளுக்குள்ளே வந்து படுத்துட்டா எசவே இல்லாமல். இரு வரேன். இப்போ தாங்க ஈன்றா கரெக்டாக தாங்க வருது. காலு தைய காலை காலு உள்ள இடத்துல மட்டும் போட்டுக்கிருப்போம். படு படு. தண்ணி கூட உடச்சிருச்சுங்க. தண்ணி கூட உடச்சி. இன்னும் குட்டி போடலடி. ஏன் ஆத்தே அதுக்குள்ளே குட்டி வந்துருக்கா? இன்னும் குட்டி போடல. பாடு பாடு. என் ஆத்தே குட்டியை காணோன்னு பார்க்குறா அவருக்கு. இத்தனை திட்டு இவ்வளோ குட்டியை காணும். விஜய் உள்ளே போ. விஜய் உள்ளே போங்க. சின்ன வளர்ச்சி உள்ளே போ உள்ளே போ. இல்லை படுங்க, படுக்கிறதெல்லாம் கெடுத்துருவேன். படுத்துட்டா படுத்துட்டா அப்படியா? ஆ சரி சரி சரி. உள்ள இல்லாத இடத்த பார்த்து கொதிக்கிடுவோம். வருது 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 தலை. ம் சரி சரி சரி. இவ்வளே ரொம்ப கஷ்டப்படுறேன். ஹா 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 ஹோ ஹோ ஹோ. ஆ தண்ணி வரட்டு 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 வரட்டு. ஆ ஹா ஆ ஒன்றும் இல்லை ஒன்று. ஹா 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 அவ்வளோதான் அவ்வளோ ஒன்று. ஹா ஹா குட்டியை தூக்கிடுவோம். தொப்புள் கொடி கரெக்டாக பார்த்து. தொப்புள் கொடி ரொம்ப கஷ்டம். ஹா ஹா ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை. ம் சரி சரி பாடு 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 பாடு. ஹா ஹா ஒன்று ஒன்று ஒரு ஒரு ஹா ஒன்று பாடுங்க. கொட்டாய் விட்றா. கொட்டாய் விட்டா அடுத்த குட்டி இருக்குன்னு அர்த்தம். மண்ணுக்குள்ளே போட்டா மண்ணுக்குள்ளே சரியான மண்ணுக்குள்ளே வந்து போட்டுட்டாங்க. மண் சரியான உடம்பு உடம்பெல்லாம் மண்ணாயிருச்சு. இந்த வருது அடுத்த குட்டி வருதுங்க. இரு ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை. லேஸ்டா தொப்புள் கொடி எல்லாம் இரு வர. இந்த குட்டியை போட்டுட்டாங்க. அடுத்த குட்டியை இழுத்துட்டாங்க. ஒரு மணி வரைதான். ஏ நீ தள்ளி போ, தானே விட்டு ஓம் புள்ள நினைக்காத போ. ஒரு எந்திரிச்சிருவா போ. ஓடு ஓடு. நீ ஏன் பிள்ளை நினச்சி ஓடு. முட்டிக்கு இருப்ப பிடித்தா அவன் புத்தியை காட்ட வச்சியா ஓடு. ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ஆ இழுத்துருவா கீழே வச்சிரு. ஹா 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 ஹா. ஏய் நீ வராத போ அங்கிட்டு போ, வராத போ. ஹா ஹா ஒன்றும் இல்லை. அவ்வளோதான் அவ்வளோதான். ஆட்டி ஆட்டி இந்த அவ்வளோதான். நான் எடுத்துகிட்டே எடுத்துகிட்டே எடுத்துகிட்டேன். அவ்வளோதான் அவ்வளோதான். ஒன்றும் இல்லை. ஹா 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 அவ்வளோதான் அவ்வளோ. ஹா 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 குட்டி இழுத்தாச்சுங்க. இப்படி ஒரு வழியாக ரொம்ப கஷ்டப்பட்டுச்சு இந்த குட்டி தான் ரொம்ப சிரமம். வேறு ஒன்றும் இல்லை ஒன்று. ஹா ஹா ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை. ஹா ஹா இன்னொரு இன்னொரு குட்டி இருக்கான்னு தெரில. ம் ம் வரேன். சரி சரி சரி. குட்டி ரொம்ப கஷ்டப்பட்டேன். ஏய் நீ எதுக்கிட்ட வர, போ நீ போ ஓடு. நீ வேற ஒரு பக்கம் ஒரு பூச்சி ஓடு ஓடு. ஹா ஹா வரட்டு வரட்டு ஹா ம் சரி ஹா ம் ம் ஹா இல்லை ஹா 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 இல்லை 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 ஹா ஹா ஒன்றும் இல்லை. ஒரு வர துப்புள் கூடி எடுத்துக்கிறேன். ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை. ஹா ஹா அவ்வளோதான் அவ்வளோ ஒன்றும் இல்லை. ஹா ஹா ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை. ஹா ஹா அவ்வளோதான். வர ரொம்ப போட்டால் எல்லாம் ஏதாச்சுங்க. குட்டியை மொதல் மாற்றி வைக்கணும். ம் ஹா ஹா நல்ல ஹா வாட் what what hi கிட்ட வராத நீ. ஹாய் இந்த குட்டி இதான் ரெண்டாவது பிறந்தது. இது மூத்தது ரெண்டாவது, இது மூணாவது பிறந்தது. இதுதான் கஷ்டப்பட்டுருச்சு. இருங்க வரேன். ஹா என்ன பாப்பா மறுபடியும் எதுவும் கொட்டாய் விட்றா இளங்குடி எதுவும் போடுறாளான்னு தெரில. குட்டி எந்தெந்த மொதல் ஒரு புல்லு வழியை வைக்கணுங்க. மொதல் மண்ணுக்குள்ளே கிடக்குந்தா அதில் வச்சுருவோம், இதான் நல்லது. இதுக்கு எந்திரிச்ச ஒரு மொதல் ஒரு குட்டியை பக்கத்தில் சேப்பா வைப்போம். மொதல் எந்தெந்த குட்டி எல்லாத்தையும் எல்லாத்தையும் பார்ப்போம். ஹா இந்தா இந்த புல்லுக்குள்ளே இதில் தான் போடுவோம். தான் கரெக்டு சரியான புல் இந்த குத்தாது. இதில் ஓட்டுக்கிறோம். பாடு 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 வா. இந்தா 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 இந்த மூணாவது பிறந்தவனா எல்லாம் கன்ஃபியூஸில் இருக்காங்க. வா வா யா இது வா புல்லுக்குள்ளே கிடங்க. நான் எடுத்துருக்கா அவரு. போடு அப்படியே போடு இங்கிட்டு வா. இந்தா நான் இவனை மட்டும் நக்கிறேன், அப்புறம் அதெல்லாம் பார்க்கலையா. இந்தா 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 வா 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 பாடு. ஆ பாடுங்க அப்படி. நான் எல்லாத்தையும் கைகாலெல்லாம் உதறுவோம். சொன்னால் நம்ப மாட்டீங்க. இதான் மூத்த பிறந்தவ, அது கடைசி பிறந்தது, ரெண்டாக பிறந்தது, எல்லாம் மொழி குட்டிங்க. சொல்லு நான் காதை பார்க்குறேன், என்னடா மொழி குட்டியாக இருக்குன்னு பார்க்குறேன். இதில் நம்ம குழி மொழி குட்டிக்கு விழுகலைங்க. இது எப்போ விழுந்ததுன்னா நம்ம கபாலியோட அப்பா அரைச்சர் அந்த செம்பிளாட்டு மொழிக்குட்டி அப்போ விழுந்துருக்குங்க. அப்போ விழுந்துச்சு. நான் எதிர்பார்க்கல, கிடச்ச மூணுமே மொழி குட்டிங்க. இது வந்து புருவக்குட்டி தலை மொதல் பிறந்தது, ரெண்டாவது பிறந்தது கெடா குட்டி இதா இருக்கா. இது மூணாவது பிறந்தது அதுவும் கெடா குட்டி, ரெண்டு கெடா குட்டி. இதான் மூத்த பிறந்தது. இது ரெண்டு இலை. இது சுத்த கருப்புங்க, சுத்த சேலம் கருப்பு. ஆனால் மொழி குட்டிங்க. அது வந்து ஒத்த மரம் மாதிரி இருக்குது, ஆனால் அது கெடா குட்டி. எல்லாம் ஆனால் மூணுமே மொழி குட்டிங்க. ஆனால் நம்ம மொழிக்கு விழுந்ததே கிடையாது. இது வந்து இருந்தால் கரும்பூரில் இருக்க நம்ம மொழி கிடையாது. இது வந்து அந்த செம்பிளி ஆட்டுக்கோட்டை மொழியில் விழுந்திருக்குங்க. நீ எனக்கே தெரியல எப்போ விழுந்துன்னு நினச்சேன். ஆனால் என்கிட்ட மொழி குட்டி விழுந்திருக்கு. கைகாலெல்லாம் ஊதிட்டேன். நீ வேறு ஒரு பக்கம் ஓடிக்கிருக்கீங்க, நிலமா தெரியாமல் இது வேறு ஓடிக்கிருக்கு. இவங்களை வேறு பாலை பார்க்கணும் எல்லாத்தையும். நான் கைகாலெல்லாம் உரி விட்டாச்சு. அக்கி எதுவுமே எதுவுமே மூக்கில் இல்லை. இவ்வளோத்தான் நக்க மாட்டேன்ற நக்கு. மொதல் மூத்த பிறந்தவ இருடா, ஒரு ஆளாக பாலை குடிக்க போக முடியும். இருடா இருங்கடா வரடா. அக்கியை குடிக்க விட உனக்கு மொதல் காம்பு சுத்தமாக இருக்குன்னு பார்க்கணுங்க. இந்த காம்பில் பால் வரலங்க.
அனுப்பிச்சு இதில் கால் பாம்பச்சு ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. இந்த குட்டி பாலை குடிக்குது. இதான் கடைசியில் பிறந்த குட்டி. அப்புறம் ஒவ்வொரு கலாக விடணுங்க, கொஞ்சம் கொஞ்சமாக பாலை குடிக்க விடணும். இந்த ரெண்டு கடா குட்டி எந்திரிச்சு நின்றுச்சு. இவ தான் எந்திரிக்க மாட்டாப்புல இருக்கா. அவ தான் மூத்த பிறந்தவ. மூத்தது எல்லாமே வாழைப்பழம் பார்த்து இருக்கு. என்ன செய்ய சொல்கிறலாம் இருக்க மாதிரி. இந்த செடி அந்த இது இதாக இருக்குங்க. இன்னும் கொஞ்சம் ஊதணுங்க. குறியா பாலா குறியா, நீ தாண்டா நடுவில் பிறந்தவன். குறியா, நீ ஒருத்தன் தான் குடிக்காமல் இருக்க, மற்ற ரெண்டு கூட குடிச்சாங்க. கொஞ்சமாவது குடி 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 குடி. கைப்பாலை வீட்டுக்கு கொண்டு போயிடணுங்க. வழக்கம் போல் எப்படியும் கட்டப்பையில் வச்சு கொண்டு போய் வீட்டில் போய் பாலை பறக்கணும். பால் வாங்கி தான் கொடுக்கணும். பால் டப்பால பால் சுத்தமாக இல்லை. ஏன்னா ஒரு காம்பளுக்கு மூணு பேர் சண்டை போடுறாங்க. அந்த ஒரு காம்பில் எத்தனை பேர் குடிக்க போகிறாங்க? ஆனால் மூ ரெண்டு கடா குட்டி ஒரு புருவை, தலைவில் ஒரு புருவை, மீதி ரெண்டு கடா குட்டி போட்டிருக்கு. அது மூணுமே மொழிக்குட்டி. எதிர்பார்க்கவே இல்லை மொழிக்குட்டி. அந்த கடாய்க்கு விழுந்துச்சு நினச்சேன், அது யதார்த்தமாக விழுந்துச்சு. கடைசியில் பார்த்தா ஆடு வரட்டிச்சு. அவ்வளோதான்டா, எல்லாம் கிளம்புடா, வீட்டு கிளம்புடா. ரெண்டு பேரும் குடிக்கிட்டாங்க. ஒருத்தன் தான் குடிக்கல. சுத்த சேலங்க கருப்பு தான் குடிக்காமல் இருக்குது. அவே வெட்டிப்பாக இருக்கு. அவன் தான் கடைசியில் பிறந்தது அடிச்சு நீச்சடிச்சு. இவனு நல்லா பிறந்து நீச்சடிச்சான். என்னடா நீ என்னடா உன்னை சொல்லி குடிக்க மாட்டேடா, பார்க்குறியா? நம்மளை தான் பார்க்குறியா? மூத்தா பிறந்து அவள் பாலை குடிச்சா. இவன் ரெண்டாவது ரவுண்டு அடிக்கிறியா? இவன் மொத்தம் ஒரு ரவுண்டு கூட அடிக்காமல் இருக்காங்க. இன்னும் இளங்கொடி போடல. இப்போ தான் இளங்கொடி விழுக போகுது. தண்ணிக்கு வைக்கணும் ஆடை. இன்னும் அவ்வளோதான். ரெண்டு மூணு குட்டி தான் என்கிட்ட வளர்த்துருக்கேன். அந்த ரெண்டு கடா குட்டியை விட நல்லா வளர்த்துருக்க. இவ தான் கொஞ்சம் வளர்ச்சி இல்லாமல் இருக்கு. ஏன்னா புருவ குட்டி எப்பயுமே அப்படி தான் இருக்கும். ஆனால் கடா குட்டி என்கிட்ட வளர்த்துருக்கு. அதை அப்படியே வச்சிரு, குடிக்க விடு. அது ஒன்று தான் என்ன அந்த குடிக்கவே மாட்டேன்டுதே.
பொறு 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 பார்ப்போம்.
அது பசிக்க மாட்டேன்டுது. பசி கொடுக்காம இருக்க மாதிரி நடக்குது. ஆனால் நடந்துருச்சு. அது வேறு நல்லா தூங்குறோம். ஏத்தே தூக்கம் வந்துச்சு, விழுந்துச்சு. நல்லா ஒரு நிழலை பார்த்து போட்டு நான் பாடு படுக்கும் கொஞ்சம் நேரம். பாலை குடிக்கிட்டு நல்லா ஆடி காற்று அடிக்கிறதுக்கு ஆம்பளை தூக்கம் வந்துருச்சு. இந்த ஆம்பளை தான் பாலே கொஞ்சம் தான் குடித்தேன். அப்படியே விட்டு அடிச்சான் கடைசியான். நடுவுலேயே அவன் ஒன்றும் ஆகலை. நடுவில் பிறந்தவன் அவன் மூத்த அடிச்சிட்டா. இப்போ வந்து பாலத்துக்கு ராவு. இந்த சரி நீ வீட்டுக்கு கிளம்ப வேண்டிய நேரம் வந்துருச்சு. மூணு பேரும் போய் கொஞ்சம் பால் வாங்கி பால் டப்பாவில் பால் புகட்டணும். ஏன்னா ஒன்றும் பண்ண முடியாது, பால் பத்தவில்லை. ஒரு அவன் சண்டை போட்டுக்கிருக்கான் கடைசியாக. எனக்கு கொடுங்கடா, ஒரு விழுந்துடாதடா அத்தை வண்டி சாயுது. நீ வேறு எப்போ எப்போ நடக்கிற? ஆமாம் பால் இந்த மாதிரி தூங்கிட்டு நல்லா ஆடி காற்றுக்கு சில்லுன்னு தூக்கம் வந்துருச்சு வாய் வெள்ளிக்க. நல்லா ஆம்பளடா என்ன ஏ அத்தே தூக்கத்தை பாரு, வெயிலில் படுத்துக்கு இருக்க வந்து இங்கிட்டு தூங்கு. நல்லா ஆடி காற்றுக்கு நல்லா இருக்கும், சில்லு சில்லு சில்லுன்ட்டு காற்று அவர் அப்படியே குளு குளுன்னு இருக்கு வாய் வெள்ளிக்கு. இருக்கிறதுலே ஹைட்டான குட்டினா இதாங்க நடுவுலையா. இவன் கொஞ்சம் ஹைட் நல்லா இருக்கான். இப்போ தான் பூர்வ குட்டி என்றைக்குமே கொஞ்சம் குட்டையாத்தே இருக்கும். என்ன பாய்ஸ் இங்கே வர்றீ? உங்கள் மம்மி மூணு குட்டி, உனக்கு வர ரெண்டு தம்பி ரெண்டு ஒரு தங்கச்சி பிறந்திருக்கு. பார்த்துட்டு போகிறா. வேறு அழுவு இல்லை அவங்களுக்கு. ஒழுனாய் இந்தா ஒழுனாய் அப்பா பா இந்தா இந்தா இந்தா. நீங்கள் எங்கே போனீங்க? வாங்க. அதுக்குள்ளே நீங்கள் ஒரு பக்கம் ஓடி போகிறீங்க. வாங்க, ஓடியா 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 ஓடியா. நான் உங்கள் எல்லாத்தையும் மடக்கி நிப்பாட்டணும். அப்போ தான் நீங்கள் ஓடாமல் இருப்பீங்க. ஓடியா இந்தா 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 ஓடியா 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 வா வாமா ஓடியா இந்தா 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 தின்னுங்க. எங்கெங்கே ஓடுறீங்க? ஆய் முட்டிடாதீங்க, கிட்ட போகாதீங்க, குட்டிக்கிட்டே போகாதீங்க, முட்டி போடுவா, தள்ளி வாங்க. கட்டப்பையில் தூக்கி போட்டு கிளம்புவோங்க.
ஐ இன்னும் குடிக்கல.
இவன் நான் வைக்கிறேன், இவன் குடிக்க மாட்டேன்றியான். நல்லா கவுத்து விடு. காலை மடக்கி மடக்கி வைப்போம்.
இந்த கீழே வச்சு
இருறா வந்துடாதடா, இருறா வரேன்டா. சரி சரி சொல்லாம நல்லா படுத்துக்க.
இவ்வளோ எங்கண்ணா ஓடுறது?
இரு வரேன் போல. நீ எங்கே படுத்துக்க, அப்புறம் என்ன வீட்டுக்கு போவ? இங்கே படுத்துக்கிருக்க.
இங்க வர்றா, இவ்வளோ இவ்வளோ வர்றா.
இருக்குடா, நடுவில் வருவோம்.
கூட தூக்கி வச்சுக்கிருக்கேன்.
இரு வர. ஆ நடுவில் எப்படி போடுவோம். இரு வர ஆ ஹா அவ்வளோதான். தூக்கு தூக்கிடுவேன் இப்படி, அவ்வளோதான். ஓட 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 ஓடியா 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 ஓட. அப்பப்பா தரையில் வச்சு வச்சு கூட கொண்டு போ. கை வலிச்சா மாற்றி கரையில் வச்சு வச்சு கொண்டு போ. ஏய் ஏய் நீ எங்கே வர பிள்ளை ஒத்தவன? நில்லு நில்லு ஏ நில்லு நில்லு. ஹா ஹா வாங்க வாங்க. இனிமேல் போய் தண்ணிக்கு விட்டு மேய்ச்சல ஆரம்பிக்கணுங்க. இனிமேல் தான் போகணும். இன்றைக்கி கம்மாய் தண்ணி விட முடியாது. ஊர்னிக்கு தான் போகணும். ஊர்னியில் போய் விட்டுட்டு அப்படி மறுபடியும் திருப்பியும் அந்த சோளக்காட்டை தாண்டி வயக்காட்டில் போய் விடணுங்க. இப்போ தான் கொடி கிடியை கடிச்சதை வகுத்து நிற்பாங்க. சரியாக இன்றைக்கி மேலே வேறு. இன்றைக்கி இந்த குட்டியை பார்க்கறதுலே சரியாக போச்சு. கத்திக்கிட்டே போகுது. மூணு குட்டியை கத்துறாளுங்க. ரெண்டு கட்டப்பையில் ரெண்டு குட்டியை இந்த ஒரு கட்டையை பிடிச்சி ஒரு கட்டப்பையை ஒத்த குட்டி தனியாக மாற்றி போட்டிருக்கோம். ஏன்னா ஒன்றுக்கு ஒன்று எப்படி சொல்ல படுத்துக்கிறோம், சூடு ஏறிக்கிறோம். அதனால் குட்டியை வந்து அமுக்கி போடும் பார்க்க. அம்பா ஓடியா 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 தண்ணி ஓடியா யாரா குடிக்க ஓடியா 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 அந்தா தா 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 என்னைய குடி ஓடு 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 ஓடு. சரி நண்பா, நாங்கள் போய் வயக்காட்டு மேட்சில் ஆரம்பிச்சிடும். அதனால் இந்த வீடியோவை இதோட நிப்பாட்டிக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். பிடிச்சவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பிடிக்காதவங்க எப்பயும் போல டிங்கின்னு ஒரு லைக்காக போட்டு விட்ருங்க. இதே மாதிரி புது வீட்டில் பெரிய வீட்டில் நெக்ஸ்ட் வீட்டில் உங்களை நான் சந்திக்கிறேன். வா ஓகேவா? நாங்கள் கிளம்புறோம். நீங்களும் நைட்டு சாப்பிட்டு தூங்குங்க. ஓகேவா? பாய் பாய். வா வா ஓடியா ஓடியா கிளம்புவோம். ரொம்ப இதான குறுக்கு ஷார்ட்கட் இது ஒன்றே ஒன்று தான். அவ்வளோதான். வெளியே ஓடியா வந்துருச்சுங்க. அவ்வளோதான். வயக்காடு போடியா. வா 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 வா. ஓகே வா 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 ஓடி ஓடியா.